இன்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாலே, அதாவது குறிப்பாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த Maaveerar Thinam அப்படின்றது வந்து அவங்களால ஒவ்வொரு வருஷமும் நினைவு கூறப்பட்டு வருகிற ஒரு நாளாக இருக்குது. கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இன்றைக்கு நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாலே, அதாவது குறிப்பாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த Maaveerar Thinam அப்படின்றது வந்து அவங்களால ஒவ்வொரு வருஷமும் நினைவு கூறப்பட்டு வருகிற ஒரு நாளாக இருக்குது. கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி இந்த Maaveerar Thinam இப்போ வந்து நெருங்கி கொண்டிருக்கு. எனவே இலங்கையில் இருக்கிற, அதாவது வடகிழக்கில் இருக்கிற ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லங்களும் சிரமதானம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைய நாளில் வந்து நாங்கள் பார்க்க போகிற இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லம் இப்போ வந்து சிரமதானம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க மாவீரர் நினைவேந்தல் நடத்துறதுக்காக. அந்த இடத்துல போய் பார்க்க போகிறோம். நிறைய கல்லறைகள் இருந்தது, அதாவது இந்த யுத்தத்துக்கு முதல். இப்போ வந்து அநேகமான கல்லறைகள் அழிக்கப்பட்டு ஒன்று ரெண்டு கல்லறைகள் மிஞ்சி இருக்கு. அந்த கல்லறையும் பார்க்க போகிறோம். எனவே இந்த காணொலியை தான் நாங்கள் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் நான். எனவே நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி தமிழ் சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், இலங்கையில் ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, தொன்மை சார்ந்த பல காணொலிகளை நம்மளோட சேனல் மூலமாக நீங்கள் பார்க்கலாம். எனவே முதலாவது வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் போய் சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தினுடைய அந்த சிரமதான பணி மற்றும் துயிலும் இல்லம் எப்படி இருக்குன்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நாங்கள் திருகோணமலையில் இருக்கிற சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். போகக்குள்ளே நிறைய வீடுகள் வந்து பாவனைக்கு இல்லாமல் பால் அடைஞ்சு போய் கிடக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து இன்னும் இந்த பகுதிக்கு வரல. அந்த இடத்துல தான் இந்த துயிலும் இல்லம் இருக்குது. ஒன்று ரெண்டு பேர் தான் இதில் வந்து போய்கொண்டிருக்கிறத, நடமாடி கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ நாங்கள் துயிலும் இல்லத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த எதிரில் உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு இருக்கிறதா இந்த துயிலும் இல்லத்துடைய நிலப்பரப்பு. வேலையெல்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் தின ஏற்பாட்டு குழுவினரால் வந்து சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இது ஃபுல்லாகவே காடு, இப்போ தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இங்கே இருந்த கல்லறைகள்லாம் உடைக்கப்பட்டு இப்போ எஞ்சி 2-3 கல்லறைகள் தான் எஞ்சி இங்கே இருக்குது. இதே மாதிரி தான் வடகிழக்கில் இருக்கிற எல்லா துயிலும் இல்லங்கள்லையும் கல்லறைகள் உடைக்கப்பட்டு ஒன்று ரெண்டு பாதுகாப்பாக இருக்கிறத மட்டும் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் 2-3 இருக்குது. இது அந்த உடைக்கப்பட்ட கல்லறைகளில் பொறிக்கப்பட்ட இந்த பெயர் பலகைகள், இதில் பெயரெல்லாம் பொறிச்சிருக்காங்க பாருங்கள், சைமன் மகத்துன் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி எல்லா கல்லறைகள்லையும் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது இப்போ உடைக்கப்பட்டு இப்படி சிதறி போய் துண்டு துணுசாக கிடக்கு. இப்படி உடைக்கப்பட்ட கல்லறைகளுடைய சிதைவுகள் இப்படி தான் கிடக்கு பாருங்கள். இதே மாதிரி நிறைய கல் துகள்கள் எல்லாம் உடைச்சி வந்து இயந்திரங்களை கொண்டு வந்து உடைச்சி போட்டிருக்காங்க. அங்கே ஒன்று தனியாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே முன்னே அழகாக இருக்குமாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அலங்கோலமாக இருக்குது. இப்போ இந்த துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நடக்கிறதுக்காக இதை வந்து சிரமதான பணி நடைபெற்று கொண்டிருக்கு. இதை மாவீரர் நினைவேந்தல் குழு வந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதில் மக்களும் சில பேர் கலந்து கொண்டிருக்காங்க.
இங்கே ஒரு கல்லறை ஒன்று தனியாக இருக்குது. இதை சுற்றியும் காடு, காட்டுக்குள்ளே தான் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் இருக்குது. இதே மாதிரி நிறைய கல்லறைகள் நிறைந்து ஒரு பூத்து குலுங்கின இடமா அந்த இடம் இருந்ததாம். இப்போ காடு நிறைஞ்சு போயிருக்கு. இப்போ தான் இந்த ஏற்பாட்டு குழுவினரும் மக்களும் வந்து இதை வந்து அனுமதி கிடைச்ச உடனே இதை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் மாவீரர் தினத்தில் வந்து நடக்கிறது. போன வருஷம் வந்து தடை விதிக்கப்பட்டதால் இங்கே நினைவேந்தல் நடக்கலை. அதனால தான் கொஞ்சம் வேலை கூட எல்லாரும் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க, சுத்தப்படுத்தி கொண்டு.
உறவுகளே வந்து பார்த்துருப்போம். இன்றைக்கு வந்து திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லம் வந்து சிரமதான பணியை வந்து நடந்து கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துருந்தோம். நிச்சயமாக அதில் வந்து நிறைய கல்லறைகள் இப்போ இல்லை, அது வந்து போருக்கு பிறகு உடைக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ போன முறை வந்து இந்த இதே மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து Maaveerar Thinam நினைவேந்தல் நடத்துறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஏனைய மற்ற மாவட்டங்களில் நடந்தது. ஆனால் குறிப்பாக batticaloa திருகோணமலையிலையும் சில இடங்களில் வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை என்ன மாதிரின்னு சொல்லி தெரியாது, அநேகமாக நடத்த விடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த மாவீரர் குழு ஏற்பாட்டு குழுவினர் வந்து முன்னின்று அந்த சிரமதான பணியை நடத்தி அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில கல்லறைகள் வந்து மீதமாக இருக்கு. அதனை தொடர்ந்து நாளைய தினம் மாவீரர் பெற்றோர் வந்து கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை முடிஞ்சால் நான் உங்களுக்கு காட்டுறேன். எனவே இன்றைக்கு நாங்கள் பார்த்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாவீரர் துயிலும் இல்லம் சிரமதான பணியை பற்றி தான் நாங்கள் பார்த்துருந்தோம். என்னென்னு சொன்னால், நீங்கள் நிறைய பேர் அவதானிச்சு கொண்டிருப்பீங்க எந்தெந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் வந்து சிரமதான பணி நடக்குது, எங்கெங்கெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். திருகோணமலை மாவட்டத்தில் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தினுடைய சிரமதான பணியை தான் நாங்கள் இப்போ பார்த்துருந்தோம். எனவே இந்த காணொலி தான் உங்களுக்கு நான் காட்டுற மட்டும் கொண்டு வந்தது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice of Dishanth. நன்றி.